வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster Setgit, Foster summer strong summer safe. சென்னையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் சென்னையில் பல பகுதிகளில் கனமழை பெய்தது. சென்னை தேனாம்பேட்டை, வள்ளுவர் கோட்டம், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், ஆயிரம் விளக்கு, ராயப்பேட்டை, வால்டாக்ஸ் சாலை, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம், கிண்டி, ஈக்காடுதாங்கல், அசோக் நகர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காவல்துறை வழக்கு பதியாமல் விசாரணை நடத்தியது குறித்து தீர விசாரித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ்தல பதிவில், தனியார் பால் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வந்த நவீன் பொலினேனி தற்கொலை விவகாரத்தில் மர்மம் இருப்பதாக செய்திகள் வருவதாக தெரிவித்துள்ளார். கைகள் கட்டப்பட்ட ஒருவர் சேர் இல்லாமல் எப்படி தூக்கில் தொங்க முடியும் என இ பி எஸ் வினவியுள்ளார். நாற்பத்தி ஐந்து கோடி ஊழல் செய்த ஒருவர் மீது எவ்வித வழக்கும் பதியாமல் எதன் அடிப்படையில் கொளத்தூர் துணை ஆணையர் நேரடியாக விசாரித்தார் என்றும், அஜித்குமார் மரணத்தின் ஈரம் கூட காயவில்லை, அதற்குள் மீண்டும் ஒரு மரணம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது என இ பி எஸ் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை விசாரணைகள் சந்தேகத்திற்கு உரியதாக மாறி வருவதற்கு என்ன பதில் வைத்துள்ளார் முதலமைச்சர் எனவும் இ பி எஸ் வினவியுள்ளார். தாம்பரம் மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமற்றவாகவே இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றில் நடைபெறும் சீர்கேட்டை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெயக்குமார், தாம்பரம் மாநகராட்சியில் அடிப்படை வசதி கட்டமைப்பு வசதியில் படுதோல்வி அடைந்துள்ளதாகவும், தாம்பரம் மட்டுமல்ல அனைத்து சாலைகளும் தரமாக போடப்படுவதில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தை மக்கள் வரவேற்பது திமுகவினரால் ஜீரணிக்க முடியவில்லை எனவும் விமர்சித்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் T N P S C group one தேர்வில் தோல்வியடைந்தால் மனமுடைந்த ஸ்வீட் கடைக்காரர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆலங்குளம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண் பாரத். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் ஆண்டிப்பட்டி விலக்கு பகுதியில் ஸ்வீட் கடை நடத்தி வந்தார். பலமுறை T N P S C group one தேர்வு எழுதியுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற தேர்விலும் தோல்வியடைந்தால் மன உளைச்சலில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து விரைந்த போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது குழந்தைக்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் தொடர் இரத்தப்போக்கால் கர்ப்பப்பை அகற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாழையாத்துப்பட்டியை சேர்ந்தவர் கார்த்திக். இவரது மனைவி ஜெயலட்சுமி தான் பாதிக்கப்பட்டவர் ஆவார். மருத்துவர்களின் அலட்சியமே காரணமாகவே கர்ப்பிணி பெண் உயிருக்கு போராடி வருவதாக குற்றம் சாட்டிய உறவினர்கள் குமிளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்த போலீசார் தவறு நடந்திருந்தால் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர்.
சென்னை மணலிக்கு கண்ணாடிகளை ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்த விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து கண்ணாடிகளை ஏற்றிக்கொண்டு எண்ணூர் துறைமுகம் சென்ற லாரி மணலி அருகே திரும்பும் போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் லாரியில் ஏற்றி வந்த கண்ணாடிகள் முழுவதும் அப்பளம் போல நொறுங்கி சாலையை சிதறின. இதனால் மீஞ்சூரில் இருந்து திருவொற்றியூர் மணலி செல்லும் பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தவெக கொடியில் யானை சின்னம் பயன்படுத்த தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் பகுஜன் சமாஜ் கட்சி இடைக்கால மனுவை திரும்பப் பெற்றது. தவெக கொடிக்கு இடைக்கால தடை கோரிய வழக்கில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மனுவை திரும்பப் பெற்றது பகுஜன் சமாஜ் கட்சி. அதே சமயம் பிரதான வழக்கை தொடர்ந்து நடத்த உள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன் நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்துள்ளார். பெயர் சின்னத்தை வைத்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் கட்சி தொடங்கியதால் அவரையும் பிரதான வழக்கில் சேர்க்க மனு தாக்கல் செய்ய உள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்சோ வழக்கில் காதலனுக்கு விதிக்கப்பட்ட இருபது ஆண்டு சிறை தண்டனை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கோவையை சேர்ந்த மதன்குமார் என்பவருக்கு எதிராக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த கோவை சிறப்பு நீதிமன்றம் மதன்குமாருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து மதன்குமார் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்தபோது இருபது ஆண்டு சிறை தண்டனை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஸ்டாலின் ஃபெயிலியர் மாடல் அரசு தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கொண்டையம்பட்டியில் பேசிய அவர், திமுக அரசு ஆட்சி மன்னர் ஆட்சி, மக்களாட்சி கிடையாது என்றும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மக்களாட்சி மலர வைக்க வேண்டும் என்றார். மேலும் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் காரணமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றார். முன்னதாக கொண்டையம்பட்டி கிராமத்தில் அதிமுக சார்பில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. வாலாஜாபேட்டை அருகே காலை மற்றும் மாலை நேரங்களில் கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆற்காடு வழியாக தினம்தோறும் ஜம்புகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு செல்லும் அரசு பேருந்தில் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு கூட்டம் நிரம்பி காணப்பட்டது. இதனால் பேருந்தில் ஏறிய மாணவர்கள் உள்ளே செல்ல முடியாமல் படியில் தொங்கிய நிலையில் பேருந்து ஓட்டுநர் இதனை கண்டுகொள்ளாமல் பேருந்தை இயக்கினார். இந்த நிலையில் ஓட்டுநர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் கொட்டும் மழையில் நனைந்தபடியும் குடையை பிடித்தபடியும் பகுதி நேர ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்தவாறு ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் முழக்கமிட்டனர்.
ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் பகுதியில் போலி பட்டா மூலம் மெக்கானிக் ஒருவரிடம் இடம் விற்று நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டு மேலும் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுக்கும் கும்பல் மீது காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருமுல்லைவாயில் கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்த தண்டபாணி தான் புகார் அளித்துள்ளார். ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்து கீழே தள்ளிவிட்ட வழக்கில் கைதான ஹேமராஜ் குற்றவாளி என திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் கோவை திருப்பதி ரயிலில் பயணித்த போது பாலியல் ரீதியாக அத்துமீறிய ஹேமராஜ் கீழே தள்ளியதில் கர்ப்பிணி படுகாயமடைந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஹேமராஜ் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் ஹேமராஜ் குற்றவாளி என திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் தண்டனை விவரம் வரும் பதினான்காம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கைதான தீவிரவாதி அபுபக்கர் சித்திக் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆந்திர மாநிலம் அன்னமய்யா மாவட்டத்தில் உள்ள அபுபக்கர் சித்திக்கின் வீட்டில் இருந்து சுமார் பதினைந்து கிலோ ஐஇடி ரக வெடிபொருள், பதினெட்டு செல்போன்கள், லேப்டாப் உள்ளிட்டவற்றை அம்மாநில போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த வெடிபொருள் பெங்களூருவில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு என்கவுண்டரில் கொல்லப்பட்ட இமாம் அலியிடமிருந்து பெற்றதாக அபுபக்கர் சித்திக் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெண் வழக்கறிஞர் ஒருவரின் அந்தரங்க வீடியோக்கள் இடம்பெற்றுள்ள அனைத்து இணையதளங்களையும் முடக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண் வழக்கறிஞர் ஒருவர் தனது ஆண் நண்பருடன் நெருக்கமாக இருந்த வீடியோக்கள் இணையத்தில் பரவிய நிலையில் அதனை அகற்றக் கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கு விசாரணையின் போது வீடியோ காட்சிகளை நீக்க சமூக வலைதளங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து காட்சிகள் பகிரப்பட்ட அத்தனை இணையதளங்களையும் முடக்க மத்திய அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். கேரளாவில் நிபா வைரஸ் பரவல் எதிரொலியாக கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டிற்குள் நுழையும் இடங்களில் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் தீவிரமாக சோதனை நடத்தி கண்காணித்து வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் சென்னையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழகத்தில் மக்கள் தொகை எட்டு கோடியே ஐம்பது லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற நிலைப்பாட்டை ஒவ்வொரு குடும்பமும் பின்பற்ற வேண்டும் என தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கூலி தொழிலாளி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து மனித உரிமை ஆணையத்தினர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். சென்னகல்பா பாளையத்தில் வசித்து வந்த கூலி தொழிலாளி முருகன் என்பவரது உடல் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைகள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக சமூக நீதியை சார்ந்த அமைப்புகள் மனித உரிமை ஆணையத்திடம் முறையிட்டிருந்த நிலையில் மனித உரிமை ஆணைய தலைவர் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு எஸ்டி எஸ்டி ஆணையத்தின் மாநில உறுப்பினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் ஆய்வு மேற்கொண்டனர்.
ஹரியானாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது. ஹரியானாவில் உள்ள ஜஜார் பகுதியில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு எட்டு டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு இரண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் டெல்லியிலும் உணரப்பட்டதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலேஜா குற்றம் சாட்டியுள்ளார். பொள்ளாச்சி தென்னை வளர்ச்சி வாரியம் சார்பாக சென்னை நார் உற்பத்தியாளர்களுடன் மத்திய இணையமைச்சர் ஷோபா கலந்துரையாடல் நடத்தினார். அப்போது பேசிய அவர், தென்னை நார் தொழில் மேம்படுத்த பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொள்ளாச்சியில் கயிறு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் விரைவில் பரிசோதனை கூடம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் மின்கட்டண உயர்வு தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் பிரச்சினையை சந்தித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாமக்கல் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிராம சுகாதார செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தில் காலியாக உள்ள கிராம சுகாதார பணியிடத்தை நிரப்ப வேண்டும், குழந்தைகளுக்கு வாராந்திர தடுப்பு ஊசி போடும் பணியை கிராம சுகாதார பணிகளுக்கு வழங்காமல் தற்காலிக இடைநிலை பணியாளர்களுக்கு வழங்குவதை கண்டித்தும் செவிலியர்கள் முழக்கமிட்டனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே திருமணமாகாத விரக்தியில் இளைஞர் ஒருவர் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள திப்பணம்பட்டியை சேர்ந்தவர் சுடலைக்கனி. இவரது மகன் ரவிச்சந்திரன் இருபத்தி ஒன்பது வயதை கடந்தும் திருமணமாகாததால் விரக்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நாட்டார்பட்டி ரயில்வே கேட் அருகில் உள்ள கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து வந்த பாவூர்சத்திரம் போலீசார் மற்றும் சுரண்டை தீயணைப்பு நிலைய அலுவலர் பாலச்சந்தர் தலைமையில் விரைந்து வந்து கிணற்றிலிருந்து ரவிச்சந்திரனை சடலமாக மீட்டனர். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே இருசக்கர வாகனத்தில் வந்த கட்டிட தொழிலாளி மற்றும் பெண் என இருவர் மீது கண்டெய்னர் லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தென்மாத்தூர் பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளி சக்திவேல் பெண் ஒருவருடன் தனது இருசக்கர வாகனத்தில் சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த போது இந்த துயரம் நேர்ந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த இருவரின் உடலையும் மீட்டு காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் விபத்து குறித்தும் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தென்காசி அடுத்து பாவூர் சத்திரத்தில் டிரான்ஸ்பார்ம் மீது மரங்கள் ஏற்றி வந்த லாரி சாய்ந்ததால் பெரும் பரபரப்பு நிலவியது. ரெட்டியார்பட்டி பகுதியில் இருந்து மர அறுவைக்காக மரத்தடிகள் ஏற்றி வந்த லாரி பாவூர்சத்திரம் பேருந்து நிலையம் அருகே ஓரம் கட்டிய போது எதிர்பாராத விதமாக டிரான்ஸ்பார்ம் மீது சாய்ந்தது. எப்போதும் போக்குவரத்து மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் நல்வாய்ப்பாக அசம்பாவிதம் எதுவும் நிகழவில்லை. தகவல் அறிந்து வந்த மின் ஊழியர்கள் பொக்லைன் இயந்திரம் மூலம் மின்மாற்றி மீது சாய்ந்து கிடந்த லாரியை மீட்டு சரி செய்தனர்.
உதகை பழைய ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை அருகே உள்ள வனப்பகுதியில் அத்துமீறி நுழைந்த திருட்டுத்தனமாக மண் மற்றும் கற்களை உடைத்த ஏழு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். மேலும் தப்பியோடிய மூன்று பேரை தேடி வருகின்றனர். ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை பகுதியில் உள்ள வனப்பகுதியில் அத்துமீறி மண் மற்றும் கற்களை உடைப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற வனத்துறையினர் திருட்டில் ஈடுபட்ட நகர் நபர்களை சுற்றி வளைத்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் கோலாகலமாக நடைபெற்ற பாரம்பரிய கடல் திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கடலில் நீராடி மகிழ்ந்தனர். ஆடி மாத பிறப்பை வரவேற்று கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பாரம்பரிய கடல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நடைபெற்ற பாரம்பரிய கடல் திருவிழாவை முன்னிட்டு கூடங்குளத்தில் அனைத்து தரப்பு மக்களும் தங்களது குடும்பத்துடன் சென்று கடல் தாயை வணங்கியும் கடலில் குளித்தும் மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலய திருவிழாவிலும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டாவது நாளாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகின்ற பதினான்காம் தேதி கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. இவ்விழாவையொட்டி யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய வெள்ளி கலசங்கள் வைத்து விக்னேஸ்வர பூஜை, புனித நீர் தெளித்தல், கங்கணம் கட்டுதல் உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டு முதற்கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று முதல் நான்கு நாட்கள் வரை எட்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெறவுள்ளன. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து அமராவதி அணை பிரதான கால்வாயில் இறங்கிய விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமராவதி அணை மூலம் புதிய ஆயக்கட்டு பாசன பகுதியில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்நிலையில் நீர்வளத்துறை அதிகாரிகள் தன்னிச்சையாக முடிவெடுத்து தாராபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு உள்ளூர் பகுதி விவசாயிகளின் மடைகளை அடைத்து உபரி நீர் பிரதான கால்வாய் வழியாக கடந்த ஏழு நாட்களாக பாசன வசதி பெற்று வருகின்றன. இதனை கண்டித்து செங்கண்டி புதூர் பகுதிகளில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே மூன்று சொகுசு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பயணித்த ஜெயராம், விஜய், வரதராஜன் ஆகியோரின் மூன்று சொகுசு கார்கள் எதிரெதிர் திசையிலும் பின்பக்கத்திலும் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பயணித்த ஒரு பெண் உள்பட ஐந்து பேர் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே குடியிருப்பு பகுதியில் உலா வரும் சிறுத்தையை பிடிக்க அதிநவீன ட்ரோன் கேமராக்கள் மூலம் வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சென்னிமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக நடமாடி வரும் சிறுத்தை ஒன்று கிராமத்திற்குள் புகுந்து கால்நடைகளை வேட்டையாடி வருகிறது. இதனையடுத்து சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைக்கப்பட்டு ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
சேலம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் ஏற்பட்ட தகராறில் அதிமுக உறுப்பினர்கள் நிபந்தனை ஜாமீன் பெற்றனர். கடந்த மே மாதம் நடைபெற்ற சேலம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி திடீரென திமுக பெண் உறுப்பினர்களால் தாக்கப்பட்டார். இதுகுறித்து அதிமுக மற்றும் திமுக உறுப்பினர்கள் புகார் அளித்த நிலையில் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி முன்ஜாமீன் பெற்றனர். இதனையடுத்து மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் கே சி செல்வராஜ் உள்ளிட்டோர் சேலம் கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நிபந்தனை ஜாமீன் பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே சரக்கு வாகனம் மோதி உயிரிழந்த காவலாளி குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரக்காடு கிராமத்தில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு முன் நிறுத்தப்பட்ட சரக்கு வாகனத்தை கிளீனர் இயக்கியுள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் எதிரே நின்று கொண்டிருந்த காவலாளி மற்றும் சரக்கு வாகனம் ஓட்டுநரின் மீது மோதியதில் இருவரும் உயிரிழந்தனர். இந்நிலையில் காவலாளி பிரபு குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தி அவரது உறவினர்கள் தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் செங்கீரையில் நடைபெற்ற உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டம் கூட்டத்தில் அதிகாரிகளிடம் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் அப்பகுதியில் குளம் அமைக்க பலமுறை மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பதில் சொல்ல முடியாமல் திணறிய அதிகாரிகள் கூட்டத்தை பாதியுடன் முடித்துக் கொண்டு வெளியேறினர். பதிமூன்று ஆண்டுகளாக விவசாயம் செய்ய முடியாமல் இருக்கும் தரிசு நிலங்களுக்கு குளம் வெட்டி கொடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்து மாதம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா வாராகி அம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி குடமுழுக்கு நடைபெற்றது. அதிகாலை கலச ஆராதனை, நவகிரக ஹோமம், துர்கா சகஸ்ரநாமம், வேத பாராயணம், பூரணஹதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையில் இருந்து புனித நீர் கலச தீர்த்தம் மற்றும் பால் குடத்தை கோவில் முக்கியஸ்தர்கள் தங்கள் தலைமீது எடுத்து சென்று கோயில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்று மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீபாராதனை காட்டினர். இதில் பாலக்கோடு முன்னாள் எம் எல் ஏ மாதப்பன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அரியலூரில் இருந்து சாக்கு மூட்டைகள் ஏற்றி சென்று கொண்டிருந்த லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்தது. அரியலூரில் இருந்து சாக்குகளை ஏற்றிக்கொண்டு கோவிந்தபுத்தூர் நோக்கி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது லாரி எதிர்பாராத விதமாக மின்சார கம்பிகளின் மீது உரசியதில் தீப்பற்றி எரிந்தது. இதனையடுத்து ஓட்டுநர் கீழே இறங்கி துரிதமாக செயல்பட்டு ஜேசிபி எந்திரம் மூலம் சாக்கு மூட்டைகளை கீழே தள்ளியதால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் தீ விபத்தில் ஐந்தாயிரம் சாக்குகள் தீக்கிரையாகின. தென்காசி மாவட்டத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஈச்சம்பொட்டல் புதூர் கிராமத்தில் உள்ள மயான கூடத்திற்கு செல்லும் பாதையை சில தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையாக இன்னல்களுக்கு ஆளாகி வரும் நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி மயான கூடத்திற்கு செல்ல வழியை ஏற்படுத்தி தருமாறு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர்.
தென்காசியில் பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் பள்ளி கல்வித்துறையை கண்டித்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கவுன்சிலிங் பணி மாறுதல் என்ற பெயரில் அராஜக போக்குடன் நிர்வாக ரீதியான பணி மாறுதலை வழங்கி வரும் பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசிற்கும் கண்டனம் தெரிவிக்கும் வகையில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஏராளமான ஆசிரியர்கள் பங்கேற்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை வழிமறித்து நின்ற குட்டி யானையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய யானைகள் அவ்வப்போது சாலையோரம் உலா வருவதும் சாலையை கடப்பதும் வாடிக்கையாக வைத்துள்ளது. இந்நிலையில் ஆசனூர் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய குட்டி யானை ஒன்று அவ்வழியாக வந்த காரை வழிமறித்து நின்றதால் காரில் வந்த நபர்கள் மிகவும் அச்சமடைந்தனர். ஆசனூர் வனச்சாலையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் கவனத்துடன் வாகனங்களை இயக்குமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே இருநூறு வாத்துகள் மர்மமான முறையில் உயிரிழந்தன. கொருக்கை பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் வாத்து மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ஏரியில் மேய்ச்சலுக்காக விடப்பட்ட இருநூறு வாத்துகள் உயிரிழந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தனர். மேலும் முன்விரோதம் காரணமாக விஷம் வைத்து வாத்துக்களை கொன்று மீன்பிடிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கணேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலத்தில் காட்டெருமை உலா வந்ததால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். பிரையன் பூங்காவில் திடீரென காட்டெருமை ஒன்று நுழைந்தது. இதனைத் தொடர்ந்து விரைந்து செயல்பட்ட வனத்துறை பணியாளர்கள் காட்டெருமையை விரட்டி சென்று அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட்டனர். மேலும் சுற்றுலா தலங்களில் முகாமிட்டு வரும் வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அவரது கட்சியும் தமிழ்நாட்டுடன் நிற்காமல் டெல்லியுடன் நிற்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளதாகவும், இதனால் என்ன கிடைக்கிறது, குறைவான இடங்கள், குறைவான நிதி மற்றும் நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றப்படும் குரல் என தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவுக்கு ஒருபோதும் தமிழ்நாடு தலைவணங்காது எனவும் பதிவிட்டுள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான மனுக்கள் மீது எப்போது முடிவெடுக்கப்படும் என காலவரம்பை குறிப்பிட்டு வரும் இருபத்தி ஓராம் தேதிக்குள் எழுத்துப்பூர்வமாக விளக்கமளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார்கள் மீது ஆரம்பகட்ட விசாரணையை நடத்தி முடிக்க தேர்தல் ஆணையத்திற்கு காலவரம்பு நிர்ணயிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனு விசாரணையின் போது தேர்தல் ஆணையம் உரிய நேரத்தில் உத்தரவு பிறப்பிக்காவிட்டால் அரசியல் சாசன கடமையை தவறுவது போல் அல்லவா என கேள்வி எழுப்பியது.
பல வருடமாக தலைமறைவாக இருந்து கைது செய்யப்பட்டுள்ள தீவிரவாதிகளை போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்ய உள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். முப்பது வருடங்களாக தலைமறைவாக இருந்த மூன்று தீவிரவாதிகளை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக சென்னை மயிலாப்பூரில் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இரண்டு ரகசிய ஆபரேஷன் மூலம் மூன்று தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் சிறப்பாக செயல்பட்டதாகவும் பாராட்டினார். மேலும் கடுமையான குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர் அனுமதி இல்லாமல் எந்த பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என நகராட்சி நிர்வாகிகளுக்கு அமைச்சர் கே என் நேரு அறிவுறுத்தியுள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள நகராட்சி நிர்வாக இயக்குநரக அலுவலகத்தில் நகராட்சி பேரூராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்ததான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கே என் நேரு, மழைக்காலத்திற்கு முன்பாகவே அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தியதாகவும் ஏற்கனவே தொடங்கிய பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் வருங்காலத்தில் வளர்ச்சி திட்டத்திற்கு இடம் தேவைப்படும் பட்சத்தில் பாதகம் எதுவும் இல்லாமல் பொதுமக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என தெரிவித்தார். வைகோவை இனிமேல் பொய்கோ என்று அழைக்க வேண்டும் என வைகை செல்வன் விமர்சித்துள்ளார். வைகோ நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக அதிமுகவை தேடி வந்ததாக கூறிய அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், இதன் மூலம் அவருடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்ததாக வைகோ விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் வைகோ தற்போது வயது முதிர்வு காரணத்தினாலும் ஞாபக மருதியின் காரணத்தினாலும் ஏதோ பிதற்றிக் கொண்டு இருப்பதாகவும் வைகோவை இனிமேல் பொய்கோ என்றுதான் சொல்ல வேண்டும் என்றும் வைகை செல்வன் விமர்சித்துள்ளார்.